பால் விலையை உயர்த்தினீர்கள், முன்னதாக செய்திருந்தால் தெரிந்திருக்கும் என்று சவால் விடும் துணியில் பேசினார். மாநில அரசு வேறு வழியின்றி இந்த நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது என்பதை மக்களுக்கு விளக்கிச் சொன்னேன். நானே தொலைக்காட்சியில் தோன்றி பேசினேன். இருப்பினும் மாண்புமிகு உறுப்பினர் ஒரு சவால் விட்டிருக்கிறார். அவருக்கு பதில் சவால் நான் விடுகிறேன். சங்கரன் கோயிலில் நாங்கள் தனித்து வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம். உங்கள் கட்சிக்கு திராணி இருந்தால் தனித்து வேட்பாளரை நிறுத்துங்கள்.
இன்னைக்கு வந்துட்டு நான் சங்கரன்கோயில ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் சவால் விடுறது ஆளுங்கட்சியா இருந்தா கலைஞரை சொன்னா போன தடவை எப்படி ஜெயிச்சாருன்னு அவங்களுக்கும் தெரியும். இப்ப இவங்க நீங்களே எப்படி ஜெயிக்க போறீங்கிறதா அனைத்து இந்த அண்ணா திராவிட எப்படி ஜெயிக்க போறங்கிறது
தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார்.
தோல்வியை ஒப்புத்துக்கல, கேட்டதுக்கு மட்டும்தான் பதில். பேரவைத் தலைவர்களே, நாங்க என்ன கேட்டோமோ அதற்கு மட்டும்தான் பதிலே தவிர சங்கரங்கள்னா பெண்ணகரத்துல ஏன் தோத்தீங்க சொல்லுங்க. இப்ப திருட்டுத்தனமா ஓட்டு போட நீங்களும் தான் சொன்னீங்க, நீங்களும் தான் அந்த இதுல வந்து எலக்ட்ரானிக்கல் சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்க பேசுங்க. எலக்ட்ரானிக்கல் ஓட்டுல தவறுன்னு எல்லாரும் தான் கோர்ட்டுக்கு போனோம். இல்ல பேசுறதுனால தெரியும்.
மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள். இல்ல இல்ல பேசுறேன்.
மாண்புமிகு பேச.
இங்க. சினிமா இல்ல.